அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி டாக்டர் கீர்த்தனா, மருத்துவர் கீர்த்தனா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேரு கீர்த்தனா. நான் வந்து ஈரோடு மாவட்டம் சோலார் மன்றத்துல இருந்து வரேன். நான் வந்து இப்ப வந்து போன மாசம்தான் வந்து டாக்டருக்கு படிச்சு MBBS degree வாங்கியிருக்கேன். இன்னைக்கு MBBS degree வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கு வந்து முழு முதற் காரணம் அம்மா மட்டும்தான். எனக்கு வந்து சின்னதுல இருந்தே வந்து டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோட கனவு, ஆசை எல்லாமே. அப்ப நான் வந்து கரெக்டா 12th முடிக்கும் போது எனக்கு வந்து 12th மார்க்கா இல்ல நீட்டா, அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீட் வருது. சோ அப்ப 12th மார்க்கா நீட்டாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் அது என்னங்கிறது தெரியாமையே அது எழுதியாச்சு. அதனால ஒரு அட்டம் போயிடுச்சு. அதுக்கு அடுத்த ஒரு வருஷம் நான் ஒரு வருஷம் அதுக்கு திரும்பவும் நீட்டுக்காக படிச்சேன். அந்த ஒரு வருஷம் நான் படிச்சதுல வந்து எனக்கு மார்க் வந்து போதுமான அளவு கரெக்டா பத்தல. நான் படிச்சதுக்கு வந்து எனக்கு பிடிஎஸ் தான், அந்த மார்க்குக்கு எனக்கு வந்து பிடிஎஸ் கிடைச்சது. அப்போ எனக்கு என்னன்னா பிடிஎஸ் கிடைச்சது ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல தான் கிடைச்சிருக்கு. அப்ப எனக்கு வந்து என்னன்னா சின்னதுல இருந்து நம்ம வந்து MBBS ஆகணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கோம். அப்போ வந்து எனக்கு பிடிஎஸ் எடுத்து போறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. அப்போ எனக்கு வந்து எனக்கு என்ன அடுத்து பண்றதுன்னே ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அப்ப வந்து வெள்ளிக்கிழமை அந்த மன்றத்துக்கு போறப்போ எனக்கு வந்து ரொம்ப அழுக. எனக்கு வந்து நான் ஆசைப்பட்டது கிடைக்கலையே, நான் பிடிஎஸ் சீட் எடுத்தேன், ஆனா எனக்கு அது வந்து ஜாயின் பண்றதுக்கு மனசு இல்ல. அதுக்கு அந்த 3 நாள் ஜாயின் பண்ற டைம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்குள்ள வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்துச்சு. அப்ப அம்மா மன்றத்துக்கு போனப்ப நான் ரொம்ப ரொம்ப அழுது வேண்டினேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையேமா, நான் ஆசைப்பட்டது MBBS doctor ஆகணும், ஆனா நான் பிடிஎஸ் படிச்சா வந்து லைஃப் ஃபுல்லா நான் ஃபீல் பண்ணுவேனே அப்படின்னு ரொம்ப நான் அம்மாட்ட அழுது ரொம்ப வேண்டினேன். அப்போ அதுக்கு அடுத்து சரி என்ன பண்ணலாங்கிறதுக்காக நாங்க அம்மாக்கு பாத பூஜை பண்றதுக்காக மேல்மருவத்தூருக்கு போயிருந்தோம். அப்ப பாத பூஜை பண்ண போனப்ப அம்மாட்ட போய், அம்மா வந்து அது வரைக்கும் மௌனமா தான் இருந்தாங்க. அம்மா வந்து யாருக்கிட்டயுமே எதுவும் பேசல. கரெக்டா நான் போறப்போ அம்மா எங்க கிட்ட மட்டும் பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மௌனமா இருந்தாங்க. நாங்க போறப்ப என்கிட்ட பேசுறாங்க. நான் வந்து வேண்டுறேன், அம்மா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, அடுத்து நான் ஆசைப்பட்டது டாக்டர் ஆகணுங்கிறதா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா அப்படின்னு நான் வேண்டும் போது அம்மா வந்து அதான் நீட் இருக்குல்ல, நீட் எழுது அப்படின்றாங்க. நான் வந்து என்ஜினியரிங் போறதா இல்ல MBBS எடுக்கிறதா என்ன பண்றதுன்னு தெரியாம நான் வேண்டுனதுக்கு அம்மாவா எனக்கு வந்து ரிப்ளை பண்றாங்க, அதான் நீட் இருக்குல்ல, நீட்டு படி அப்படின்றாங்க. அதுக்கு மேல எனக்கு வந்து வேற செகண்ட் தாட் இல்ல. திரும்ப நாங்க வந்து இன்னொரு வருஷம் மறுபடியும் நீட்டுக்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அதான் அம்மா சொல்லிட்டாங்களே கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் வந்து எப்ப படிக்க ஆரம்பிச்சாலும் சரி, அன்னையில இருந்து அதுக்கு முன்னாடி நான் 11th படிக்கும் போதுல இருந்து நான் என்னைக்கு அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சேனோ அந்த நாள்ல இருந்து நான் எப்பயுமே படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நான் அதுக்கு முன்னாடி அம்மாவோட மூல மந்திரம் சொல்லி அம்மாவோட சக்தி ஒளி வச்சு படிச்சுட்டுதான், அது சக்தி ஒளியில ஒரு 2 லைன் எப்பயுமே படிச்சுட்டுதான் அடுத்த புக்கை படிக்கவே ஆரம்பிப்பேன். அதே மாதிரி அந்த ஒரு வருஷம் வந்து ஃபுல்லாவே டெய்லி அம்மா வேண்டிட்டு என்னால எவ்வளவு முடியுதோ நான் வந்து அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். அம்மாவோட அருளால எனக்கு வந்து அந்த நீட் மார்க்கு நல்ல மார்க் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அம்மாவோட ஆசீர்வாதத்தால எனக்கு வந்து government college Thoothukudi medical college கிடைச்சது. அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, மேல்மருவத்தூர் தான் தூத்துக்குடி, தூத்துக்குடி தான் மேல்மருவத்தூர்னு. ஏன்னா தூத்துக்குடியில வந்து அம்மாவோட சக்தி பீடம் வந்து நிறையவே இருக்கு. அம்மாவோட ஆசீர்வாதத்தால நான் எல்லா வருஷமுமே நல்லபடியா எந்த ஒரு ஃபெயிலும் ஆகாம நல்லபடியா நான் அம்மாவை எப்பயுமே வேண்டிட்டு தான் எக்ஸாம் எழுதுவேன். ஒரு ஒரு எக்ஸாமுக்குமே வந்து எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு வந்து மனசார நான் வந்து ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி நான் வந்து அம்மாவுக்கு பாத பூஜை பண்ற மாதிரி வேண்டிட்டு அம்மாவோட மூல மந்திரம் சொல்லிட்டு தான் எக்ஸாம் எழுத ஆரம்பிப்பேன். எக்ஸாம் முடிச்சு அந்த பேப்பர் கொடுக்கும் போதுமே சரி அம்மாவை வேண்டிட்டு தான் நான் பேப்பர் கொடுப்பேன். இது மாதிரி நான் எல்லா வருஷமும் நல்லபடியா அம்மா என்னைய பாஸ் பண்ணி விட்டு என்னை நல்லபடியா இன்னைக்கு வந்து ஒரு டாக்டரா அம்மா வந்து ஆக்கியிருக்காங்க. எனக்கு வந்து நான் இன்னைக்கு டாக்டர் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கு வந்து அம்மாவோட கருணை, அம்மாவோட அந்த ஆசீர்வாதம் மட்டும்தான் முழு முதல் காரணம். போன வருஷம் இப்போ ஃபைனல் இயர் படிக்கும்போது அது வரைக்குமே எனக்கு வந்து இப்ப தூத்துக்குடியில சக்தி பீடம் நிறைய இருக்குன்னு தெரியும். ஆனா எனக்கு வந்து எங்க சக்தி பீடம் இருக்கு, எங்க போகணும்னே எனக்கு அது வரைக்கும் தெரியல. அம்மா வந்து ஜோதி ரூபத்துல கலந்த அன்னைக்கு நான் வந்து அது நாள் வரைக்கும் எனக்கு சக்தி பீடம் எங்க இருக்குன்னு தெரியல, நான் போக முடியலையே அப்படின்னு நான் ஒரு மன வருத்தத்துல இருந்தேன். நான் அன்னைக்கு வந்து அந்த வழியா போயிட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது நான் அன்னைக்கு தான் முத முறையா பாக்குறேன் அம்மாவோட சக்தி பீடம் திருவிக நகர் சக்தி பீடம்னு சொல்லி ஒரு போர்டு பாக்குறேன். அப்ப நான் தாண்டி வரும்போது அந்த போர்டை பார்த்துட்டு நான் வந்து நேரா போய் அங்க எங்க இருக்கு கோயில்னு பாக்கலான்னு போறேன். அப்ப நான் போய் பாக்குறப்ப அவங்க வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம், போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் வந்து வந்துட்டு ஹாஸ்டல் வந்து அந்த சாயந்தரம் தான் வந்து இந்த மாதிரி நியூஸ் வந்து சொல்றாங்க, அம்மா வந்து ஜோதி ரூபத்துல கலந்துட்டாங்கன்னு. எனக்கு என்னன்னா அது நாள் வரைக்கும் எனக்கு வந்து அங்க சக்தி பீடம் எங்க இருக்குதுன்னே எனக்கு தெரியல. நான் வந்து அம்மாவை வந்து கும்பிடணும் சக்தி பீடத்துல போயின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நான் வந்து கூகுள்ல போட்டு பார்த்தோம் எனக்கு வந்து சக்தி பீடம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அன்னைக்குதான் நான் முத முறையா அம்மாவோட சக்தி பீடத்துக்கு நான் போறேன். போயிட்டு வந்ததும் இந்த மாதிரி ஒரு செய்தினதும் எனக்கு வந்து என் மனசே கேட்கல. எனக்கு வந்து என்னன்னா அம்மா வந்து அது எனக்கு உணர்த்துற மாதிரி இருந்துச்சு. அதாவது நான் வந்து எங்கேயும் போல, நான் வந்து உன் கூட தான் எப்பயுமே இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்ப வந்து இந்த மாதிரி செய்தி கேட்டதும் நான் வந்து திரும்பவும் கிளம்பி மன்றத்துல அங்க சக்தி பீடத்துல போய் அம்மாவை எனக்கு வந்து அழுக நிறுத்தவே முடியல அன்னைக்கு. அம்மாவை போய் அங்க கும்பிட்டுட்டு அங்கிருந்து அப்படியே திரும்ப கிளம்பி மேல்மருவத்தூருக்கு போயிட்டோம். அந்த நாள்ல இருந்து நான் வந்து அந்த சக்தி பீடத்துக்கு என்னால எப்பெல்லாம் முடியுதோ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் அடிக்கடி சக்தி பீடத்துக்கு போவேன். அங்க திருவிக நகர் சக்தி பீடத்துலயுமே வந்து என்னை நல்லாவே பாத்துக்கிட்டாங்க. அங்க எனக்கு வந்து எப்ப போனாலும் குங்கும அர்ச்சனை பண்ற வாய்ப்பு, அம்மாக்கு காலையில அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ற வாய்ப்பு எல்லாமே எனக்கு கொடுத்தாங்க. அப்ப வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அது வரைக்கும் நான் வந்து அங்க சக்தி பீடத்துக்கே போகாம இருந்தேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு அம்மா வந்து நீ நான் எங்கேயும் போல, உன் கூட தான் இருக்கேன், எப்பயுமே நான் உன்னை பாத்துக்கிறேன்னு உணர்த்துற மாதிரி இருந்துச்சு எனக்கு அது. அதனால அன்னில இருந்து அந்த சக்தி பீடத்துக்கு என்னால எப்பெல்லாம் முடியுதோ இப்ப வரைக்கும் நான் அந்த ஊர்ல இருக்க வரைக்கும் நான் போயிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் படிப்பு முடிச்சு இப்பதான் அங்க தூத்துக்குடியில இருந்து ஊருக்கு வந்திருக்கேன். அதனால என்னால அம்மா வந்து எல்லா விதத்துலயும் என் கூட இருந்து எனக்கு படிப்பாகட்டும், அந்த ஊர்ல வந்து அந்த ஊர் வந்து எனக்கு யாருமே அந்த ஊர்ல தெரியாம தான் நான் போய் அந்த ஊர்ல நான் சேர்ந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு வந்து அம்மாவோட சக்தி பீடத்துல இருக்க சக்தியே எனக்கு வந்து அவ்வளவு பேர் அந்த ஊர்ல தெரியும் இன்னைக்கு அப்படின்ற அளவுக்கு அம்மா வந்து எனக்கு வந்து அந்த ஊர்ல நிறையவே வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. என் கூட எப்பயுமே துணையா இருந்திருக்காங்க. நிறைய உறவு எல்லாமே அம்மா கொடுத்திருக்காங்க. எல்லா விதத்துலயும் அம்மா துணையா இருந்திருக்காங்க. நாங்க வந்து அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சது வந்து எப்பன்னா, நான் ஒரு 4th standard படிக்கும் போது அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க கும்பிட ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து எங்க மாமா தான். எங்க மாமா வந்து வேற ஊர்ல இருந்தாங்க. அப்ப எங்க மாமா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஆதிபராசக்தி மன்றம்னு இருக்கு, எல்லாருமே நிறைய பேர் போறாங்க மன்றத்துக்கு, நீங்களும் போங்கன்னு. அப்ப நாங்க அது எங்க இருக்கு, இங்க நம்ம ஊர்ல எங்க இருக்கு அப்படிங்கறத பார்த்து நாங்களும் போக ஆரம்பிச்சோம். அப்ப என்னன்னா எங்க மாமாக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துச்சு. அது வந்து அந்த டைம்ல ரொம்பவே சிவியரா இருந்துச்சு. இந்த மாதிரி உயிர் பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து அது வந்து நாங்க அம்மாவை கும்பிட ஆரம்பிச்ச அந்த ஒரு ஆரம்ப ஸ்டேஜ். அப்ப எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப எப்படியாச்சும் எங்க மாமா உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக அன்னைக்கு அம்மாவை வேண்டிட்டே எப்படியாச்சும் காப்பாத்தணும். அப்ப வந்து அம்மாவோட தீர்த்தம், பாதபூஜை தீர்த்தம் இல்ல கலச தீர்த்தம், முக்கூட்டு என்ன அதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு வேண்டி ஏக்கத்துல எங்கேயாச்சும் எப்படியாவது கிடைக்காதான்னு போனப்ப அந்த டைம்ல கரெக்டா எங்க மன்றத்து சக்தி வச்சிருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து எங்க மாமாக்கு கொடுத்து, எங்க மாமா கூட இருந்து டெய்லியும் மந்திரம் படிச்சு தலைவாணிக்கடியில சக்தி ஒளியில வச்சு ரொம்பவே வேண்டணும். அம்மாவோட அருளால எங்க மாமா உயிரை அன்னைக்கு வந்து காப்பாத்தி கொடுத்து எங்க மாமா எங்க கூட அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்தாங்க. 6 வருஷம், அதுக்கப்புறம் 6-7 வருஷம் எங்க கூட சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முடியாம தான் அதுக்கப்புறம் இறந்தாங்க. ஆனாலும் அன்னைக்கு நாங்க வேண்டுனதுக்காக அம்மா வந்து எங்க மாமாவோட உயிர் அன்னைக்கே போக வேண்டிய உயிரை எங்க கூட 6 வருஷம் நீட்டிச்சு கொடுத்துருக்காங்க அம்மான்னு நினைக்கும் போது எங்களுக்கு வந்து அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அற்புதமான விஷயம். அம்மா வந்து எல்லா விஷயத்துலயும் நம்ம வந்து உருகி வேண்டுறோம் நான் அப்படின்னா அம்மா கண்டிப்பா நமக்கு அந்த இடத்துல துணையா இருந்து அது என்னன்னாலும் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு டைம் அம்மா வந்து ஈரோடுக்கு வந்திருந்தாங்க, ஈரோடுக்கு வருகை தந்திருந்தாங்க. அப்ப வந்து லட்சக்கணக்கான பேரு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து அங்க ஸ்டேஜ்ல இருக்காங்க. நான் வந்து அப்போ எனக்கு ஒரு 10 வயசோ 11 வயசோ அந்த மாதிரிதான், சின்னதா தான் இருக்கேன். அப்ப என்னன்னா நானும் எங்க அம்மாவும் கையில முளைப்பாரி எடுத்துட்டு போறோம். அது வந்து அவ்வளவு கூட்டம். எனக்கு வந்து அங்க ரொம்ப மூச்சு முட்டுது. எனக்கு அங்க இருந்து எப்படியாச்சும் உயிரோட வெளியே போயிருவோமான்ற ஒரு பயம்.
ஏன்னா அவ்வளோ கூட்டத்துல தள்ளிட்டு போறாங்க, நடுவுல தள்ளிட்டு போறாங்க. அதுல வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரையுமே விடல. அந்த கூட்டத்துல இருந்து சக்திலாம் வரிசையா கை கோத்து நின்னுட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு வந்து நான் அழுகுறேன், அம்மா எங்க அம்மாவும் என்னை வேற பிரிச்சுட்டாங்க. நான் ஒரு பக்கம் போயிட்டேன், எங்க அம்மா ஒரு பக்கம் போயிட்டாங்க. அப்போ என் கூட யாரும் இல்ல. நான் வந்து அழுகுறேன், அம்மா எப்படியாவது என்னைய வந்து இங்க இருந்து உயிரோட கூட்டிட்டு போயிருமான்னு. எனக்கு அந்த அளவுக்கு மூச்சு முட்டுது, பயமாயிடுச்சு. அப்போ திடீர்னு வந்து என்னாச்சுன்னா, யாரோ ஒரு சக்தி, அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அந்த கூட்டத்துல யாரையும் யாருக்கும் தெரியாது, எல்லாரும் தள்ளிட்டு போறாங்க. அம்மாவை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல எல்லாரும் போறாங்க. அப்போ அந்த கை கோத்து நிக்கிறவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தவங்க வந்து அவங்க கைய தட்டி விட்டு என்னை வந்து உள்ள கூட்டத்துல இருந்து வெளியே இழுக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அந்த பக்கம் யாரையுமே விடல, யாரையுமே விடாத பக்கத்துக்கு என்னை புடிச்சு இழுத்து விட்டுட்டாங்க. அடுத்து என்னைய விட்டுட்டு நான் வந்து அழுதுட்டே இருக்கேன், எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்ப அந்த கூட்டத்துல இருந்து எங்க அம்மா கையும் புடிச்சு வெளியே இழுத்து விட்டு, உன் பொண்ணு இங்க இருக்கா, நீ அங்க என்ன பண்ற அப்படின்னு அதட்டலா ஒரு குரல். எங்க அம்மாவையும் புடிச்சு இங்க இந்த பக்கம் இழுத்து விட்டாங்க. எங்களை யாருமே கேள்வி கேட்கல. ஏன்னா யாருமே இல்லாத பக்கம் நாங்க மட்டும் நிக்கிறோம். அவங்க அவங்க யாரு அவங்கன்னே எங்களுக்கு தெரியாது. அவங்க எங்க ரெண்டு பேரை மட்டும் இந்த பக்கம் கூப்பிட்டு விட்டாங்க, இழுத்து விட்டுட்டாங்க எங்களை. அதுக்கப்புறம் யாருமே ஏன் இங்க நிக்கிறேன் என்னங்கிற ஒரு கேள்வி கூட கேட்கல. அவ்வளோ லட்சக்கணக்கான பேரு போற இடத்துல நாங்க ரெண்டு பேர் மட்டும் ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம். அந்த நிமிஷம் எனக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் அழுது முடிச்சு நானும் எங்க அம்மாவும் மகிட்டு ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு யோசிக்கும் போது திரும்பி பார்த்தா அவங்க இல்ல, அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியல. அப்ப வேற யாரு, அம்மா இல்லாம வேற யாரு அந்த இடத்துல வந்து அவ்வளவு அக்கறையா உன் பொண்ணு இங்க இருக்கா, நீ அங்க என்ன பண்றேன்னு அந்த கூட்டத்துல யாரு அப்படி அக்கறையா இழுத்து விட போறது? அதான் அம்மா வந்து அம்மான்னு கூப்பிட்டா அம்மா எங்க இருந்தாலும் நமக்காக ஓடோடி வருவாங்கங்கிறது அன்னைக்கு நான் வந்து என் கண் கூட பார்த்தேன். இது மாதிரி நமக்கு வந்து எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்குன்னு நிறைய இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுல வந்து எனக்கு இது வந்து மறக்க முடியாத ஒண்ணு. என் அம்மா வந்து என் கையை புடிச்சு என்னை இழுத்து அக்கறையா என்னைய வந்து காப்பாத்தி விட்டுருக்காங்க, அக்கறையா வந்து பாத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். 12th எக்ஸாமுக்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பயம் ஆயிடுச்சு. நான் வந்து படிச்சாலும் என்னால அதை எழுத முடியாத அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு கை நடுக்கம், ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாம் வந்து நான் டெய்லியுமே அம்மாவை தான் வேண்டி எப்படியாவது என்னை வந்து எழுத வச்சிருமா, நான் வந்து படிச்சாலும் என்னால எழுத முடியல, எப்படியாவது என்னைய வந்து எழுதவே, எனக்குள்ள துணையா இருந்து எழுதவைன்னு சொல்லி அம்மாவை வேண்டி அம்மா தான் என்னைய வந்து வழி நடத்தி எழுத வச்சிருக்காங்க. அம்மாவோட ஆசீர்வாதத்தால 12th மார்க்குமே ஓரளவுக்கு நல்ல மார்க் அம்மா எனக்கு நான் எழுதவே முடியாம இருந்த கை நடுக்கத்துல அம்மா என்னைய நல்லபடியா எழுத வச்சு எனக்கு ஒரு நல்ல மார்க் தான் கொடுத்தாங்க அம்மா. எல்லாருமே வந்து அம்மாவை நம்பி அம்மா கிட்ட ஒரு விஷயம் வந்து மனசார அம்மாவை வேண்டி கேக்குறோம், அம்மாவை நம்புறோம் முழுசா அப்படிங்கிற பட்சத்துல அம்மா என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டாங்க. எல்லாருமே அம்மாவை வந்து நம்பி முழுசா சரணடைஞ்சு அம்மாவை கும்பிடணும். ஓம் சக்தி பராசக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. டாக்டர் கீர்த்தனா, ரொம்ப அழகா பேசுனீங்க. அம்மாவை அணு அணுவா அனுபவிச்ச அந்த பக்குவப்பட்ட வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அனுபவங்களோட சாட்சியா வந்தது. சின்ன வயசுல இருந்து பச்சை மண்ணா இருக்கிறப்ப பதிஞ்ச விஷயம் இல்லையா? அம்மா கூட்டத்துல வந்து அம்மாவை பெத்த அம்மாவை தொலைச்சிட்டு நிக்கிறோமோ, இவ்வளவு கூட்டத்துல என்ன பண்ண போறோம்னு ஒரு பரிதவிப்பா நிக்கிற நேரத்துல ஒரு மிராக்குலஸ் எஸ்கேப், அதுவும் எப்படி ஒரு தெய்வம் வந்து எங்க அவங்க காணுமே அப்படின்னு தேடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் வந்து உங்களுக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிருக்கு. இதுதான் உங்களுக்கு அம்மா மேல ஒரு ஆழமான பக்தியை, நம்பிக்கையை வந்து அசைக்க முடியாத பக்தியை வந்து உங்களுக்கு ஆழமா விதைச்சிருக்கணும். நீங்களும் உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் அந்த நேரம் எப்படி இருந்திருக்கும்ன்றது நல்லா உணர முடியுது. அவ்வளவு கூட்டத்துல தனித்தனியா போன ஒரு நேரத்துல யாரு என்னே தெரியாத ஒருத்தர் உங்களை ரெண்டு பேரை மட்டும் ஒருத்தரும் இல்லாம நிம்மதியா அம்மாவை தரிசிக்கக்கூடிய வகையில உங்களை இழுத்து விட்டுட்டு அடுத்தது அவங்க யாரு எங்க எங்க யாரு வந்தாங்க, என்ன பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாத மாதிரி உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து விட்டாங்கன்னா, அதுவும் நீங்க ரெண்டு பேரும் தவிச்சு வேண்டுற நேரத்துல வந்தாங்கன்னா அது அந்த தெய்வத்தாய் பங்காரமா தான். அதுதான் உங்களை வந்து அந்த நம்பிக்கை, அந்த பக்தி. அம்மான திரௌபதி, கண்ணான திரௌபதி கத்துனப்போ எப்படி அந்த கண்ணன் வந்து அருள் செஞ்சாரோ அது மாதிரிதான் நம்ம அவதார தெய்வம் பங்காரமா அம்மான்னு நீங்க அழைச்ச அடிமனதுலேருந்து கூப்பிட்ட அந்த நம்பிக்கை குரலுக்கு வந்து ஓடோடி வந்து உங்களை நீங்க கேட்டதை கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுக்குற தெய்வம். நம்ம என்ன கேட்கிறோம்னு வெயிட் பண்ணி பார்க்கும். நம்ம அந்த பக்குவ நிலைக்கு வரமா, எதை கேட்கிறோம் அப்படிங்கிறதையும் அந்த தெய்வம் பாக்குறாங்க. எப்பவும் அம்மாவை கேட்கணும், எந்த நேரத்துலயும் அம்மாவுடைய அருளை வந்து அருளுக்காக இயங்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவ நிலையும் நம்ம அடையணும். அந்த தெய்வம் வளர்த்த ஒரு பெண்ணா என்ன மருத்துவ படிப்புன்றது வந்து எத்தனையோ மாணவர்களுக்கு கனவா இருக்கிற ஒரு விஷயம். நீட் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்குறதுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அம்மா உங்களுக்கு சாதிச்சு கொடுத்துருக்குறாங்க, உங்களை செய்ய வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நல்லபடியா அந்த மருத்துவ படிப்பை முடிச்சிருக்கிறீங்க. அதுவும் அம்மா ஓங்காரத்துல கலக்கிற அந்த நாள் அன்னைக்கு நீங்க ஹாஸ்டல்ல இருந்திருந்தாவோ ஹாஸ்பிட்டல்ல இருந்திருந்தாவோ எவ்வளவு தவிச்சு போயிருப்பீங்க. அங்கிருந்து இந்த செய்தியை கேள்விப்பட்டிருந்தா என்னமா நீங்க தவிச்சு போயிருக்கணும். அந்த தவிப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக உங்களை வந்து அது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அந்த அம்மாவுடைய சக்தி பீடத்தோட இடம் வந்து அந்த இடத்துக்கு வந்து உங்களை வர வச்சு, இதெல்லாம் அந்த தெய்வத்தாயோட கருணை அத்தனையும் அவள் அருள் திட்டம் எல்லாமே பக்கா பிளான். அம்மா வந்து செஞ்சுக்கிட்டது எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே. அம்மா வந்து எங்கேயோ போயிடல, நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க, நமக்குள்ளேதான் இருக்கிறாங்க.
அம்மா சீக்கிரமா வருவாங்க. நம்ம எப்படி நடமாடும் தெய்வமா பேசும் தெய்வமா பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு திருக்காட்சி கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த பங்காரு தெய்வமாவே நம்ம திரும்ப பார்ப்போம். அந்த நம்பிக்கை வந்து மேல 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 இந்த மாதிரி உங்களை மாதிரி சக்திகளோட அனுபவங்களை கேட்கிறப்ப நமக்கு இன்னும் இன்னும் அதிகமாகுது. இந்த நீங்க எல்லாம் கேட்டா அம்மா தராங்க இல்லையா, நீங்க என்னத்த கேட்டாங்களோ அதை கொடுத்தாங்க இல்லையா, அப்ப நம்ம எல்லாம் என்ன கேட்கணும், நீ என்னையே கேளுன்னு அந்த தெய்வம் சொல்லிட்டு போயிருக்கு இல்லையா. அதனால பங்காரம்மாவையே கேட்போம், சரிங்களா? அத ஒரு உறுதியா நம்ம எடுத்துட்டு செய்வோம் சக்திகளே. ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்து பேசுனது. அழகா வந்து பரீட்சையில எப்படி எழுதுனீங்க, மூலமந்திரம் சொல்லி பரீட்சையை எழுத ஆரம்பிப்பேன், அம்மாவுக்கு பாத பூஜை செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த கேள்வித்தாளை நான் படிப்பேன். முடிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு பேப்பர் கொடுக்குறப்பையும் அம்மாவை வேண்டிக்கிட்டு தான் கொடுத்தேன். அந்த தெய்வம் கொடுத்த மதிப்பெண் இன்னைக்கு நான் வந்து மதிப்பான ஒரு மருத்துவரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அழகா சொன்னீங்க. உங்க வாழ்க்கை வந்து இன்றைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம். வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய மருத்துவ பணியும் சீரும் சிறப்புமா அம்மாவுடைய அருளால ரொம்ப அற்புதங்கள் நிறைந்ததா தொடரணும்னு அம்மாட்ட வேண்டிக்கிறோமா. ஓம் சக்தி. அடுத்ததான் நம்ம நிகழ்ச்சியில சென்னையை சேர்ந்த சக்தி தீபிகா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. என்னோட பேர் தீபிகா. நான் ஸ்கூல் டீச்சராக இருக்கேன்.